உங்க பையன் மேல பழிய போட்ட அப்புறமும் உங்களுக்கு எப்படி ஸ்னேகாவை பிடிக்குது?
என் பையனுக்கு ஸ்னேகாவை பிடிச்சிருந்தது.
தம்பிக்கு
எனக்கு இங்க பாருங்க, எனக்கு எவ்வளவு வெறி இருக்கும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எங்களுக்கு எப்போ எவ்வளவு வெறி இருக்கும். உங்க பையன் தானே பண்ணாரு அந்த சீரியல் மாதிரி. உங்க
அடிக்கடி போயிடுச்சார்.
என்னோட சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் டவுன் தான்.
ஆ ஆ
அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர். எங்களுக்கு 17 வயசுல எனக்கு கல்யாணம் ஆயிட்டு. 10th படித்து முடித்த உடனே கல்யாணம் ஆயிட்டு.
அப்பா ஆ
அப்போல்லாம் 50 வருஷத்துக்கு முன்னாடி சீக்கிரம் பண்ணி கொடுத்துருவாங்க இல்லையா?
அப்படியா? ஓகே ஓகே.
ஆமாம், கல்யாணம் ஆயிட்டு. கல்யாணம் ஆனவுடனே எங்கள் ஹஸ்பண்ட் படிக்க சொன்னாங்க. கல்யாணம் ஆன அப்புறமும் நான் தான் படிக்கலை. படிக்காமல் சரி அப்படியே வந்தோம். ஒரு 90 92 அந்த மாதிரி டைமில் எங்கள் ஏரியாவில் நாங்கள் இப்போ வீடு கட்டி, சொந்தமாக வீடு கட்டி போயிட்டோம். போகும்போது அந்த ஏரியாவில் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிக்கலான்ட்டு அதில் சங்கம் ஆரம்பித்து அந்த மாதிரி லேடிஸ் இதில் டெவலப் ஆகிட்டே வந்தோம் நாங்கள்.
என்ன சங்கம் அது?
லேடிஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் குழு இப்போ அதுக்கப்புறம் ஆரம்பித்தேன்.
பெண் குழு மாதிரி. ஓகே ஓகே, வெல்ஃபேர்.
லேடிஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஆரம்பித்து நாங்கள் ஃபுல்லாக க்ளீனிங்.
ஆ
எங்கள் ஏரியா பார்த்தா அப்போல்லாம் பஞ்சாயத்தாக இருந்தது, குப்பை வண்டியெல்லாம் வராது. நாங்களே ஒரு 10-15 லேடிஸுங்க எங்கள் ஏரியாவை நீட்டாக பெருக்கி க்ளீனாக, அதில் நான் தான் நம்பர் 1 வேலை செய்வேன்.
ஆ ஆ
ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன். எல்லாரும் என்னை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அப்போவே நான் டிவி பார்ப்பேன்.
ம்
vijay tv எப்போ வந்ததோ அதுலேருந்தே பார்ப்பேன், பார்த்துட்டு தான் இருப்பேன். ரொம்ப சோஷியல் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் 2002 மகளிர் சுய உதவிக்குழு, நான் அப்போ கவுன்சிலர் ஆனேன் எங்கள் ஏரியாவில். மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பித்தோம். அப்புறம் ஒரு 100 குழுவுக்கு 120 குழுவுக்கு தலைவியாக இருந்தேன்.
பசங்க என்ன பண்றாங்க?
பசங்க வந்து பெரிய பொண்ணுக்கு வந்து 44 வயசாச்சு. அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளுக்கு 2 பசங்க. பையன் 10th +1 படிக்கிறான். பொண்ணு MBBS house surgeon படிக்கிறான். இப்போ படித்து முடிச்சிட்டா, இப்போ ஹவுஸ் சர்ஜன் படிச்சுட்டு இருக்கா.
ம்
சின்ன பொண்ணு வந்து பொண்ணு 10th படிக்கிறா, பையன் 6th படிக்கிறான். நடுவில் பையன் லண்டனில் இருக்கான்.
ம்.
அவனுக்கு ஒரு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு.
நல்ல ஒரு கம்ப்ளீட்டான ஒரு லைஃப். அதை பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, எப்பத்துல இருந்து உங்களுக்கு இந்த சீரியல் பாக்குற பழக்கம்ன்றது முன்னாடி டிவி பாக்குற பழக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல, கல்யாணம் ஆகி வந்த அப்புறம் அந்த டிவி பாக்குற ஜோன் எப்ப ஆரம்பிச்சது உங்களுக்கு?
83ஓ 84ஓ டிவி வாங்கி கொடுத்தாங்க.
ம்
டிஜியானா டிவி, பிளாக் அண்ட் ஒயிட்டு. அப்போல்லாம் கலர் டிவி இல்லை, இருந்திருக்கோம், ஆனால் வாங்கலை நாங்கள்.
ம். ஆ
Black and TV, black and white. அப்போ ஃபஸ்ட்டு சேனல், செகண்ட் சேனல், இந்த ஹிந்தி சீரியல் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ இந்த சீரியல்ல பாப்பீங்களா?
இந்த சாந்தி, புனியாது, அப்படி நிறையா அந்த நேரம் ஹிந்தி சீரியல் நிறைய வரும், அதெல்லாம் பார்ப்பேன்.
ஓகே ஓகே.
அப்புறம் ஒரு தடவை டிவி ரிப்பேர் ஆகிட்டு, அது சொல்லலாமா என்னன்னு தெரியல, டிவி ரிப்பேர் ஆகி மங்கலாக தெரியும்.
ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
அப்போ நான் என்ன பண்ணுவேன், இவங்க அவங்க பிள்ளைங்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் எனக்கு டிவியே தெரியாது, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா பெட்ஷீட்டை டிவியோட போட்டு போத்திட்டு இப்படி பார்ப்பேன்.
ஆமாம், அப்போ தான் கொஞ்சம் தெரியும்.
ஓ, அது மங்கலா இருக்குன்னா அது கொஞ்சம் லைட் டிம் பண்றது தான்.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் அவங்களே பார்த்தாங்க, கலர் டிவி வாங்கி கொடுத்துட்டாங்க.
வசந்தி அம்மாக்கு இப்ப இருக்க சீரியல்லாம் விடுங்க, இப்ப விஜய் டிவில ஓடுறதுலாம். ஆனா முன்னாடி இந்த சீரியல்லாம் வரவே வராது. எந்த டிவியா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சீரியல்லாம் அப்படி இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாதுல்ல. இப்போ எனக்கு சொல்லுங்க.
சொந்தம்னு ஒரு மௌனிகா நடித்தது, ரொம்ப சோகமாக இருக்கும். ஆமாம், அந்த சீரியல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ.
பாண்டியன் ஸ்டோர் ஃபஸ்ட்டுலேருந்தே பார்ப்பேன். இது பாரதி கண்ணம்மா இப்போ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆமாம் ஆமாம். ஆனால் நான் வந்து இந்த வில்லி வில்லன் அவங்களெல்லாம் வெறுக்க மாட்டேன். ஏன்னா அவங்க சம்பளத்துக்கு எனக்கு எல்லாமே தெரியும், டிவியை பற்றி சீரியலை பற்றி எல்லாமே தெரியும்.
ம் ம்
அவங்க சம்பளத்துக்கு பிள்ளைங்க வேலை செய்ய வராங்க, பெரியவங்களா இருந்தாலும் பிள்ளைங்களா இருந்தாலும்.
ம் ம்.
அதனால அவங்களெல்லாம் வெறுக்க மாட்டேன். அந்த ரொம்ப இந்த வெண்பா கண்ணம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவா இல்லையா, அப்போல்லாம் கொஞ்ச நேரம் அங்கே அவங்க உள்ளே போயிட்டு வருவேன்.
மனசுக்கு தாங்காது. ஆ ஆ
போயிட்டு வருவேன். அவங்க பிள்ளைங்க நடிக்கிறாங்க, அவங்க நடிக்கட்டு அப்படின்ட்டு நான் போயிட்டு கொஞ்சம் அப்படி இருந்து போயிட்டு வருவேன் உள்ள. எனக்கு அந்த ஃபஸ்ட்டு கண்ணம்மா இருக்கா இல்லையா, ரோஷினி, இப்போ ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
இப்பவும் அவளை ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்தா அவளுக்கு லைக் போட்டுருவேன்.
வேற என்ன சீரியல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எல்லாமே எனக்கு பிடிக்கும்மா. என்ன எனக்கு பிடிச்சி தான் பார்ப்பேன் எல்லாமே.
ம்
காலையில் எழுந்து அந்த கரெக்டாக ஒரு 6 மணிக்கு டிவி போடுவேன். அதுக்குள்ளே அவங்க நியூஸ் பார்ப்பாங்க.
ம்.
டிவி போட்டு பக்தி சேனல் பார்ப்பேன். பக்தி பாட்டு போட்டுட்டு எல்லா அன்னைக்கு அந்த வேலையெல்லாம் ஏதோ ஒன்று கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது அது இதுன்னு ஏதாவது ஒன்று முடிச்சு, ஆமாம், 1 2 வேலையே பண்ணுவேன்.
ஆ சரி, 1 2 வேலை. ஆ. ம்.
பண்ணிவிட்டு டிஃபன் சாப்பிடுவோம், காஃபியெல்லாம் குடிப்போம். மாடியில் ஒரு 90 செடி வச்சுருக்கேன், தொட்டி மாடி தோட்டம்.
ஆ.
ஆமாம், காலையில் அதில் போய் 7 மணிக்கு போவேன் மாடிக்கு. அவங்க ஒரு 500 புறாவுக்கு சாப்பாடு போடுவாங்க.
அப்பாடி, வீட்லயே வளர்க்குறீங்களா 500 புறா?
இல்லை இல்லை, வழக்கல்ல, வந்து இறங்கிடுவாங்க எல்லாரும்.
ஆ.
காலையில் 7 மணின்னா எங்கள் வீட்டை சுற்றி ஒரு 500 புறா இருப்பாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு கீழே வர்றதுக்கு 8, 8:30 ஆகிடும். வந்து டிஃபன் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த அந்த பக்தி சேனல் ஓடிக்கிட்டே இருக்கும்.
Okay okay. ஆ, பாட்டு இப்ப தானே?
ஆமாம், இதுக்கு இடையில அவங்க கொஞ்சம் நியூஸ் பார்த்தாங்கன்னா பார்த்துக்கிடுவாங்க.
ஆ.
மற்றபடி பக்தி சேனல் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ம்
கரெக்டாக 12 மணி ஆகும்.
ம்
12 மணிக்கு வேலையில் சமையலெல்லாம் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு வந்து உட்காருவேன்.
ம்.
உட்காந்து விஜய் டிவிக்கு மாற்றுவேன். 12 மணிக்கு பாண்டியன் ஸ்டோர், 11:30க்கு மகாநதி போடுவாங்க. அது இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். முன்னாடி 11க்கு போட்டனால பார்க்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
அது என்ன மறு ஒளிபரப்பு நைட்டு போடுவாங்க, மறுபடியும் காலையில் அதை பார்ப்பேன்.
ஆ. பாத்துட்டே திருப்பி.
நைட்டும் பார்ப்பேன், காலையில் பார்ப்பேன்.
ஆ ஆ
இடையில எங்கேயாவது வெளியே போயிட்டேன்னா ஹாட் ஸ்டாரில் பார்த்துருவேன்.
ஆ ஓகே.
டிவி ஆண்ட்ராய்டு டிவி தான், வைஃபைலாம் இருக்குது, ஹாட் ஸ்டாரில் பார்த்துருவேன்.
ஆ ஆ
ஆமாம் ஆமாம், ஒன்றுமே மிச்சம் வைக்க மாட்டேன், பார்த்துருவேன். அதுக்கப்புறம் 12:30க்கு 1, 1 மணிக்கு 1 எல்லாம் போட்டு பார்த்துட்டு கரெக்டாக 1:30 மணிக்கு சக்திவேல் போடுவாங்க.
ஆ
சக்திவேலுக்கு வந்து உட்காந்துருவேன்.
ஆ ஆ ஆ.
சாப்பாடு சாப்பிட்ற டைம். சக்திவேல், கண்மணி அன்புடன், அப்புறம் வந்து மகளே என் மருமகளே, தனம், அப்படி ஒரு 5-6 சீரியல் பார்த்துருவேன். எத்தனை மணிக்கு? 4 மணி வரைக்கும் பார்த்துட்டு 4 மணிக்கு சின்ன மருமகள் போடுவாங்க, அதையும் பார்ப்பேன்.
ம். ம்.
5 மணிக்கு பாரதி கண்ணம்மா போடுறாங்க.
ஆ.
இப்போ 5லேருந்து 6 வரை ஃபுல்லாக 1 மணி நேரம் போடுறாங்க. பழைய கண்ணம்மா தான் வந்துட்டு இருக்கா.
அது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ம்.
சாயங்காலம் வந்து பூங்காற்று திரும்புமா 6 மணிக்கு, 6:30க்கு மகாநதி, 7 மணிக்கு சிந்து பைரவி, 7:30க்கு சின்ன மருமகள், 8 மணிக்கு பாண்டியன் ஸ்டோர், 8:30க்கு ஐயனார் துணை, 9 மணிக்கு சிறகடிக்க ஆசை, 9:30க்கு பிக் பாஸ், 11 மணி வரைக்கும் பிக் பாஸ் பார்ப்பேன்.
ஆ.
அந்த ப்ளஸ்ஸையும் பார்த்துருவேன்.
ஆ, ஓகே.
பார்த்துட்டு கமெண்ட் போட்டுருவேன்.
ம்.
அண்ணன் நாடு உள்ள கமெண்ட் இப்போ அதில் இப்போ என் செல்லில் வருது. நான் தான் ஃபஸ்ட்டில் இருக்கேன் இப்போது.
ம். ம்.
ஆமாம்,
இதுல எந்த சீரியல் உங்களுக்கு உங்களோட வாழ்வியலோட கனெக்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது பாக்கியலட்சுமி தான். அது வந்து எனக்கு கொஞ்சம் ஒன்றி போன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு செகண்ட் ஹாஃப் அப்புறம் அது கிடையாது.
ஓ.
அதான் கோபி அவங்கள்ட்ட நடந்துக்குவார் இல்லையா, அந்த கேரக்டர் எல்லாமே எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். அந்த பாக்கியலட்சுமி எப்படி இருப்பாங்க அமைதியாக, அதே மாதிரி நான் இருப்பேன்.
ஒரு கிராமத்து பொண்ணு. ஓகே. எப்படி அந்த கோபி மாதிரி உங்களோட கணவரோட கேரக்டர் எதெல்லாம் வந்து மெர்ஜ் ஆகுது, எதெல்லாம் வந்து ஒன்றிணைது?
ஒரு ஒய்ஃபாக மதிக்காத ஒரு அந்த மாதிரி. ஆமாம் ஆமாம், அது ஆரம்பத்தில் புரிதல் இல்லாத டைமில் அந்த மாதிரி.
அதுல செகண்ட் ஹாஃப்லோட ம் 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 ம். நீங்க இப்ப இத்தனை சீரியல் பாக்குறீங்க, நீங்க ஏதாவது ஒரு கதாபாத்திரமா மாறி எனக்கு அந்த சீரியல்ல நடிக்கணும்.
கண்மணி அன்புடன், அது ஏழை வீட்டு பொண்ணு, இவங்க பணக்காரங்க, சாந்தியம்மா இருக்காங்க இல்லையா, அந்த சாந்தியம்மா கேரக்டரில் போய் நடித்து அந்த வெண்ணிலாவை வெளியே தள்ளணும், அந்த மாதிரி ஒரு.
ம். ஓகே.
ஆமாம், ஏன்னா அவங்க வந்து நல்லா நியாயமாக நடந்துக்கிட்டாங்க. பையன் மகன் பேரனுக்கு இதை போதை மருந்தை கலக்கிடுவார் ஜூஸில் ஒரு ஃபங்க்ஷனில். அப்போ அது அவங்களுக்கு தெரிய வரும், அந்த அம்மாவுக்கு தெரிய வந்து அவங்க பையனை வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவாங்க, பேரனுக்கு போதை மருந்து கொடுத்தாங்கன்ட்டு.
ம்.
அப்போ அது நல்ல கேரக்டர். ஆனால் இது ஏழை வீட்டு பொண்ணுன்னால அந்த பொண்ணை வேண்டாங்கிறாங்க.
ம். அதனால போய் அவங்கள அந்த பொண்ணை ஏத்துக்க வைக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இல்ல ரோஷினி ரொம்ப பிடிக்கும், அந்த கேரக்டர் தாண்டி அந்த பர்சனே ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க அந்த மாதிரி யாரெல்லாம் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு சீரியல் பட்டாளத்திலே?
இவா காவேரியை ரொம்ப பிடிக்கும். காவேரி நல்ல துடுக்கா, நாங்களாம் அப்படிப்பட்ட ஆள் தான், நல்ல துடுக்கா பேசுகிற ஆள்.
ஆ. ம்.
அதனால காவேரியை ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. உங்களுக்கு இந்த சீரியல் ஒரு நாள் இல்ல, கரண்ட் போயிடுச்சு, ஒரு நாள் கரண்ட், நீங்க வந்து சீரியல் எதுவுமே இல்ல, உங்க போன்லயும் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. உங்க அந்த ஒரு நாள் உங்களுக்கு அந்த சீரியல் இல்லைன்னா உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்?
ரொம்ப போர் அடிக்கும், தூக்கமாக வரம்மா.
தூக்கம் வரும், ரொம்ப தூக்கம் வரும். ஆமாம், ரொம்ப போர் அடிக்கும்.
ஓகே. ம்.
எங்களுக்கு வந்து லேக் இருக்குது.
வேற ஏதாவது பார்க்கலாம்ல இப்போ, வேற படமோ வேற ஏதோ.
சினிமா ரொம்ப பிடிக்கிறது இல்லைம்மா எனக்கு.
ஓ, பெரிய வெள்ளித்திரை பிடிக்கிறது இல்ல.
எனக்கு வெள்ளித்திரையே பிடிக்கல எனக்கு. எல்லாம் வெட்டு குத்து துப்பாக்கி சூடு கத்தி இதுகளே தான் காமிக்கிறாங்க எல்லா படத்துலையும். வில்லன் இருக்கிறானோ இல்லையோ, ஹீரோவே ஒரு 100 துப்பாக்கி வெட்டு கத்தி எல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால
கடைசியா பார்த்த படத்துல ஏதோ ரொம்ப உங்களை வந்து இப்படி பண்றானுங்க அப்படி ஏதாவது இருந்தது?
இந்த இந்தியன் 2 பார்த்தோம் பாருங்க, அது பிடிக்கவே இல்லைம்மா. பசங்க வேற கூட்டிட்டு போயிட்டாங்க, பிடிக்கவே இல்லை இந்தியன் 2. கமலஹாசனுக்குள்ள கேரக்டரே கிடையாது அது. அவர் எப்படி நடிக்கிற ஆளு, கமலஹாசனுக்கும் அந்த படத்துக்கும் ரொம்ப தூரம். ஆமாம் ஆமாம், பிடிக்கல பிடிக்கல.
ஓகே, அந்த படம் பிடிக்கல. உங்களுக்கு ஏதாவது ஒரு கதைகளம் வைக்கணும். இப்போ நான் வந்து இவ்வளோ சீரியல் பாக்குறவங்களால கண்டிப்பா ஒரு சீரியலை பத்தி சொல்ல முடியல. உங்களுக்கு ஒரு சீரியல் எடுக்கணும்னா யாரெல்லாம் வச்சு எடுக்கலாம், எப்படிப்பட்ட கதை இருக்கலாம்?
ஆமாம், எனக்கு வந்து பழைய காலத்து படங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த 4 சுத்து வீடு, 4 கட்டு வீடு, அதில் அவங்க ஃபேமிலி எல்லாம் ஒருத்தருக்கு 10 பிள்ளைங்க, அவங்கவுங்க ஃபேமிலியாக இருப்பாங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி அந்த ஆனந்தம், அப்புறம் முத்துக்கு முத்தாக.
ஆ
எப்போ நான் அந்த படத்தை பார்த்தாலே எனக்கு அழுகதாம்மா வரும், ரொம்ப அழுக வரும்.
ஓகே, அந்த மாதிரி ஒரு சீரியல் எடுத்தா நல்லா போகும்.
அந்த மாதிரி சீரியல் எடுத்தால் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, உங்க வீட்ல உங்க மேல வைக்கிற பெரும்பாலான கம்ப்ளைண்ட்ஸ் என்ன?
24 மணி நேரமும் vijay tv பார்க்குறா. அந்த ஒரே கம்ப்ளைண்ட் தான், வேற என்கிட்ட கம்ப்ளைண்ட்டே கிடையாது.
ஆ
ஏம்மா எனக்கு நியூஸ் பார்க்க கொடுக்க மாட்டேங்கிறாம்மா, 24 மணி நேரமும் vijay tv தாம்மா பார்க்குறா, அவள் தூங்கின அப்புறம் தாம்மா எனக்கு டிவி நியூஸ் பார்க்குறதுக்கு டிவி கிடைக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் சில வேளை அவங்களும் வந்து பார்ப்பாங்க.
ஆ பேரெல்லாம் நல்லா சொல்றாரு.
பார்த்துட்டு கதை, ஆமாம் கதை கொஞ்சம் நான் மிஸ் பண்ணிட்டா கூட, ஏ அவன் வந்தானே அவன் எங்கே போயிட்டான் அப்படின்னு கேட்பாங்க.
ஆ ஆ.
ஆமாம், இன்னைக்கு அவன் வரலப்பா அப்படின்னு சொல்லி சரின்ட்டு உட்காருவாங்க எப்போவாது.
இப்போ கொஞ்சம் 10 வருஷத்துக்கு முன்னாடி சீரியல் பார்க்கும் போதெல்லாம் எங்கேயா ஊருக்கு எங்க போனீங்கன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும், பார்க்க முடியாதுல்ல.
நாங்கள் ஊரில் டிவி ஒரு 17 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி வச்சிட்டோம்.
ம் ம் ம்.
அதில் பார்த்துருவோம். ஆமாம் ஆமாம், அங்கே டாடா ஸ்கை போட்டு வச்சுருக்கோம்.
ஓ,
ஆமாம், அதில் பார்த்துருவோம். 1508 vijay TV,
நம்ம ஞாபகம் வச்சிருக்கீங்க.
அதில் போய் பார்த்துருவேன் அங்கே. ஆமாம், ஏன்னா இன்னைக்கு நைட் உள்ளது தான் அதில் காலையில் போடுவாங்கல்ல மறு ஒளிபரப்பு, அதில் பார்த்துருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் ஒன்று ஒன்று மிஸ் ஆகும். எங்கள் சின்னக்கா வீட்டுக்கு போனால் கொஞ்சம் பார்ப்பேன், அங்கே vijay tv பார்க்கலாம். இப்போ என் தங்கச்சியே தங்கச்சி வீட்டுக்கு போனாலும் அவள் பார்க்க சொல்லிடுறா, நீ கொஞ்சம் டிவி vijay tv பார்த்துக்கோ அப்படின்னுவா.
ஆ. ஐயா வந்திருக்காரு, நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. வணக்கம் ஐயா. ஓகே, ஐயா கிட்ட கேட்கிற நிறைய கேள்வி இருக்கு. ஒரே ஒரு சின்ன கேள்வி விட்டுட்டு அம்மா கிட்ட அதை கேட்டுட்டு திருப்பி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். விஜய் டிவினா அவ்வளோ பிடிக்கும்னு சொன்னீங்க, சீரியல்ஸ் நிறைய பாருங்க. அடுத்துல பெரிய விஷயம் இப்போ ஒண்ணு போயிட்டு இருக்குல்ல, பிக் பாஸ்.
ஆமாம்மா,
ஸோ அதை பத்தி சொல்லுங்க. அதுல உங்களுக்கு பிடிச்சவங்க யாரு, பிடிக்காதவங்க யாரு, யார் ரொம்ப தொல்லை கொடுக்குறா உங்களுக்கு?
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது கனி, சபரி, அந்த விக்ரம் கொஞ்சம் பிடிக்குது, அந்த கொஞ்சம் விக்ரம் பிடிக்குது.
ம். ஆ ஆ
அப்புறம் வந்து நம்ம குமரன் இருக்காரே உள்ள, அவரு பிடிச்சிதான் ஆகணும், அதனால அவரை பிடிக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சீரியல்ல இருந்து போனாலே கொஞ்சம் பிடிக்கும்.
மகாநதியிலேருந்து போயிருக்காரு. ஆமாம், அதனால அவரை கொஞ்சம் பிடிக்குது. மற்றபடி ரொம்ப பிடிக்காதுன்றது பாரு.
ஓகே பாய்.
பார்வை ரொம்ப பிடிக்கலம்மா.
ஆ சுத்தமா பிடிக்கலையோ?
சுத்தமாக பிடிக்கல.
ம்.
நான் ஓட்டு டெய்லி சபரிக்கும் யார் யார் எனக்கு பிடிக்கிறவங்க அவங்களுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து உங்க மனைவி கிட்ட வந்து என்ன சொல்றது, இப்ப அவங்க லைட்டா தான் சொன்னாங்க, இந்த பாக்கியலட்சுமி நாடகம் மாதிரி என் கணவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான், முழுக்க இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ இல்ல, அது அந்த மாதிரி நெருக்கடி கொடுத்துருக்கேன்.
ஆ
கல்யாணம் ஆன உடனே எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த மாதிரி வந்து ஒரு அவங்க சொன்னதே கம்மி தான். ஒரு 20 வருஷம் கண்டிப்பா அவங்கள அந்த மாதிரி தான்.
ஓகே ஓகே ஓகே. ஓ, மேபி உங்களுக்கு அந்த புரிதல் வர்றதுக்காக.
ஆமா. அப்புறம் அதுக்கு மேல நான் விட்டுட்டேன். நானும் அந்த இது அவங்க பக்கத்திலே அவங்களோட சேர்ந்து நான் வெளியிலேயே போறதில்லை.
ம்.
முன்னாடி அப்படி எங்கே போகணும் எது போகணும்னாலும் சொல்லாம கொள்ளாம போயிடுவேன். ராத்திரி 1 மணி 2 மணி கூட வருவேன். அந்த மாதிரி டைம்.
உங்களுக்கு இப்போ வந்து அவங்க மேல இருக்க ஒரு பெரும்பாலான கம்ப்ளைண்ட்டே வந்து நாடகம் பாக்குறாங்க. சோ நீங்க சொல்லுங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கு உங்களுக்கு?
டிவிக்கு எனக்கு கொஞ்சம் போராட்டமாக இருந்தது.
ஆ
எனக்கு என் வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்ன மாதிரி இருந்தது.
ம் ம்
நான் அதே டைமை காலையில் 4 மணிக்கு தூக்கம் முழிச்சிருவேன். அது ரொம்ப காலமாக நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்.
4லேருந்து 5 வரை டிவி பார்ப்பேன். அப்புறம் வாக்கிங் போயிடுவேன். எனக்கு ஒரு டென்ஷன்.
ஓ, காலையில விடுகாலையிலே பாத்துருவீங்க.
அவங்க 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே பார்த்துருவேன்.
ஆ ஆ
ஒரு அரை மணி நேரம் நியூஸு பார்த்தாலே போதும். ஆனால் என்ன ஒரு சேனல் மாத்துறதுனால அப்படி பார்க்குறேன்.
ம்.
இந்த vijay tv அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்தில் உட்காரும்போது நான் என்ன பண்ணணும்னு vijay tv தானே பார்க்கணும், வேற என்ன?
ஆ ஏதோ பார்க்க முடியாது, மாத்த மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ
பழகிட்டாங்க.
நான் முதல்ல கேட்டு பார்த்துக்கிட்டு அதை விட்டுட்டேன்.
ஆ
இப்போதைக்கு அது இல்லை, அது கூட தான் நான் உள்ள வந்திருக்கணும். ஆமாம் ஆமாம்.
ஏதோ கேன்சல் பண்ணிருக்கீங்களா பிள்ளைங்க கூப்பிடும் போது நாடகத்துக்காகவே?
நான் போகாமல் நிறையா விட்டுருக்கேன்.
ஆ
சினிமாலாம் போகாமல் விட்டுருக்கேன். இவங்களும் நான் போகலைன்னா இவங்க போக மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி எனக்கு வந்து நாடகம் மிஸ் ஆகிடக்கூடாது. சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போனால் கூட நான் திருப்பி ஒரு வாரம் கழித்து இங்கே வந்தால் கூட ஹாட் ஸ்டாரில் லைனாக பார்த்துருவேன்.
ஆமா, அதான் முடிச்சிருவீங்க. ஒரு விஷயம் கேக்குறேன். இப்போ அவங்க கூட பிடிக்காம தான் பார்க்க ஆரம்பிச்சீங்க நாடகம். ஆனா இப்போ உங்களுக்கே பிடிச்சிருக்கும்ல?
எனக்கு பிடிச்ச நாடகம் சிறகடிக்க ஆசைன்னு ஒரு நாடகம் வந்தேன்.
ஆ
அது இல்லை, அந்த முத்து கேரக்டர் நல்லா இருக்கும், அதனால பார்ப்பேன்.
ஓகே.
அதை கண்டிப்பாக பார்ப்பேன். இவங்களோட சேர்ந்ததுனால பார்க்குறேன். நான் தனியாக போய் இல்லை, ஆனால் அது பார்க்கலாம் அப்படின்னு அதில் தெரிஞ்சு போயிடுவேன்.
இதெல்லாம் முடிஞ்சா ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
எனக்கு பாண்டியன் ஸ்டோர்லாம் முடியவே கூடாது. ரெண்டாவது வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஆமாம்.
ஆமாம், பாண்டியன் ஸ்டோர் போனாலும் பார்ப்பேன்.
3வது சீசன் 4வது சீசன் எவ்வளவு போனாலும் உங்களுக்கு முடியக்கூடாது.
பாண்டியன் ஸ்டோர் பார்ப்பேன். அதே மாதிரி சிறகடிக்க ஆசையும் பார்ப்பேன்.
இது ரெண்டும் முடியக்கூடாது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஸ்டாலின் தான் வரணும் அப்பாவா.
ஓ
அந்த அண்ணன் கேரக்டர் அப்படியே அப்பா கேரக்டரை வந்தது இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
ஐயோ ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இப்போ. ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அவருக்கு கேரக்டரு அந்த ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்பா, அப்படிதான் இருக்கணும் அப்பா.
ம் ம்.
ஆனால் சில விஷயங்கள்ல கொஞ்சம் முரண்பாடாக தெரியும். இருந்தாலும் அவருக்கு கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்.
உங்க ரெண்டு பேருக்கும் உங்க டைம் எங்க கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அழகா பேசுனீங்க ரெண்டு பேருமே. வந்து ஒருத்தர்லாம் அவர் வந்து தப்பு பண்ணியிருக்கேன் ஒத்துக்கிறாரு, 20 வருஷம் தப்பு பண்ணேன், ஆனா இப்போ நான் ஒழுங்கா இருக்கேன் அப்படின்றதுலாம் ஒரு ரியலைசேஷன். அதெல்லாம் வந்து ஈஸியா வராது யார் வாயில இருந்தும். அவர் ரொம்ப அழகா சொன்னாரு, அதான் ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப நன்றி.
கண்டிப்பா, நிச்சயமா.
நன்றி.
நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
யா.